இந்த நாட்டிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஓய்விலே சென்ற ஆசிரியர்களுக்கான ஒரு நீண்டகால பிரச்சினை தொடர்ந்து காணப்படுகிறது. புதிய சம்பள திட்டத்தின்படி இந்த நான் சொன்ன காலப்பகுதியிலே ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர்களுக்கும் அவர்களுடைய ஓய்வூதிய தொகை கூட்டப்பட வேண்டும். எட்டாயிரம் தொடக்கம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரை இந்த ஓய்வூதிய தொகையிலே குறை காணப்படுகிறது. ஆகவே இந்த சபை ஓய்வூதியம் மூவாயிரம் கூட்டி கொடுப்பது நல்ல விடயம். ஆனால் சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட இல்லை பிற்போடப்பட்ட அந்த மேலதிக தொகையையும் வழங்க வேண்டும். நான் அதே போல இந்த நாட்டிலே நடைபெற்ற யுத்தத்தாலே குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே விசேட தேவைக்குட்பட்டவர்கள், பெண் தலைமத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் நலிவடைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கான விசேட திட்டங்கள் எதுவும் உருவாக்கப்படவில்லை. ஆகவே எதிர்வருகின்ற அடுத்த வருடத்துக்கு தயாரிக்கின்ற பாதீட்டிலே எங்களுடைய பட்ஜெட்டில் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும். குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் இந்த விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கும் என்ற வேண்டுகோளை இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். டிராபிக் டிபார்ட்மெண்ட், நாங்கள் ஒரு வாகனத்தை ஒருவருடைய பெயரிலே இருந்து இன்னொருவருடைய பெயருக்கு மாற்றுவதாக இருந்தால் மூன்று வருடம் நாலு வருடம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வாகனத்தை மாற்றும் போது உரிய முறையிலே கொடுக்கப்படுகின்ற ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அந்த வாகனத்துக்குரிய பதிவு புத்தகம் வந்து இரண்டு வருடங்களாக நம்பர் பிளேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்கிறது. அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அவர்களோட கதைக்கும் போது இந்த மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்ல டெலிஃபோனில் தொடர்பு கொள்ள சொல்லி கேட்கிறார்கள். டெலிஃபோனில் தொடர்பு கொள்ளும் போது பத்து பேர் நம்பரை தெரியணும். கடைசியில் அந்த நம்பர் எங்கே போகுதுன்னு பார்த்தால் அந்த நம்பர் பிளேட்டை செய்கிற பிரைவேட் கம்பெனிக்கு போகுது அந்த நம்பர். அங்கே கேட்டால் சொல்லு சொல்லுகிறார்கள் அந்த குறிப்பிட்ட வாகனம் தொடர்பான எந்த பத்திரங்களும் தங்களுடைய கைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நாங்கள் நேரடியாக மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறவர்கள் சொல்லுகிறார்கள், அங்கே இருக்கிற உத்தியோகத்தர்களை சந்திப்பதற்கு அங்கே இருக்கிற இடைத்தரகர்கள் விடுகிறார்கள் இல்லை. பத்தாயிரம் தொடக்கம் ஐம்பதனாயிரம் ரூபாய் வரை இப்போது கூட லஞ்சம் கேட்டுத்தான் அந்த உத்தியோகத்தர்களை சந்திக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. லஞ்சத்தை ஊழலை ஒழிக்க வேண்டும் வந்த இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த விடயத்திலே நீங்கள் தலையிட வேண்டும்.
அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களுக்கான ஆவணங்களை பெற முடியாத நிலையிலே போலீசார் இடைநிறுத்துவதால் அந்த வாகனங்கள்ல ரோட்டில் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.